புதைந்த வரலாறு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி. சென்ற வாரம் கீழடி அகழாய்வு மையத்தை பற்றிய ஒரு தொகுப்பை பார்த்தோம். அந்த தொகுப்பிற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது, மிக்க நன்றி. இந்த வாரம் நாம் புதைந்த வரலாறு நிகழ்ச்சியில் தமிழிசை கருவிகள் பற்றி காண இருக்கிறோம். வாருங்கள் காணலாம்.
பயிறு கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா? இது விடுதலை இசை, புதுவீறு கொள் இசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பட்டனின் இசை.
தமிழிசை கருவிகள் என்று சொல்லும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழர்கள் பல இசை கருவிகளை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி வந்தார்கள். அதாவது பறையில் தொடங்கி நமது புல்லாங்குழல், இது மட்டும் இல்லாமல் வீணை போன்ற பல கருவிகள், குறிப்பாக வந்து கொம்புத்தாரை, நெடுந்தாரை போன்ற பல கருவிகளை வந்து பயன்படுத்தி வந்தார்கள். அதை பற்றி தான் நாம் காண இருக்கிறோம். குறிப்பாக இந்த இசைக்கருவிகள் என்பது துளை கருவிகள், நரம்பு கருவிகள், தோல் கருவிகள் என்று பலவிதமாக பிரிக்கப்பட்டன. இந்த வாரம் நாம் துளை கருவிகள் என்று சொல்லக்கூடிய காற்று கருவிகள் எப்படி வந்து நாம் பயன்படுத்தி வந்தார்கள் தமிழர்கள் என்பது குறித்து தான் காண இருக்கிறோம். வாருங்கள் காணலாம். தினமும் புதிதாய் வந்து கொண்டிருக்கும் நவீன இசையை கேட்டு ரசித்த நாம் மறந்து போன தமிழரின் பாரம்பரிய இசை பற்றியும் தமிழிசை கருவிகள் பற்றியும் தெரிந்து கொள்ளவே இந்த தொகுப்பு. இசை உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள உறவை போன்றது நம் தமிழர்களுக்கும் இசைக்கும் உள்ள தொடர்பு. தமிழர்களின் வாழ்க்கையில் ஒரு தாய் கருவுற்றால் நலுங்கு பாட்டு, குழந்தை பிறந்ததும் தாலாட்டு பாடல், சிறு வயதில் நிலா பாடல், இள வயதில் காதல் பாடல், திருமணத்திற்கு திருமண பாடல், மரணமடைந்தால் ஒப்பாரி பாடல் என்று தமிழனின் வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை இசையோடு ஒன்று இருந்திருக்கிறது. சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முந்தையது நம் தமிழிசை வரலாறு. தமிழிசை கருவிகள் இரு கூறாக பிரிக்கப்படுகிறது: பன்னிசை கருவிகள் மற்றும் தாள கருவிகள். மேலும் அக்கருவிகள் இசை எழுப்பும் வாயில்களை கொண்டு வகைப்படுத்தினால் நான்கு வகைகளில் வேறுபடுத்தலாம். நரம்பு கருவிகள், தோல் கருவிகள், ஊது கருவிகள், காற்று கருவிகள் என்று அழைக்கப்படும் துளை கருவிகள் மற்றும் கஞ்சக் கருவிகள். இந்த வாரம் நம் புதைந்த வரலாறு நிகழ்ச்சியில் காற்று கருவிகள் என்று அழைக்கப்படும் துளை கருவிகள் பற்றியதான் நாம் பார்க்க இருக்கிறோம். துளை கருவிகள் என்று சொல்லும் போது இதுவரை அறிஞர்கள் பதினான்கு வகையில் பிரித்திருக்கிறார்கள். அவற்றுள் சிலவற்றை தற்போது காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற நிகழ்ச்சியில் தமிழனுடைய பழம்பெரும் இசைக்கருவிகளை பார்க்க இருக்கின்றோம். பழமை அப்படி என்றவுடனே நம்முடைய தமிழனுடைய பழைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் என்பதுதான் அனைவருக்குமே நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட பழைய காலத்திலே ஒரு ஆயிரத்தி ஐநூறு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தமிழன் இசைத்த இசைக்கருவிகளைத்தான் இன்றைக்கு நாம் காண இருக்கின்றோம்.
பால் சங்கு,
நம்முடைய தமிழனுடைய வாழ்க்கையில இரண்டு பொருட்கள் அத்தியாவசியமான பொருட்களாக இருந்தது. ஒன்று மாட்டினுடைய சாணம், இன்னொன்று சங்கு. இந்த இரண்டுமே சுட்டால் வெண்மை தரும் என்பதனால் தமிழன் தன்னுடைய வாழ்க்கையிலே அத்தியாவசியமான பொருளாக வைத்திருந்தான். இந்த இரண்டு பொருட்களும் இன்றைக்கு தன்னுடைய வீட்டை விட்டு இழந்து விட்டது. தன்னுடைய வீட்டை விட்டு இந்த பொருட்கள் சென்றுவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே யாருமே மருத்துவமனைக்கு செல்லக்கூடாது என்று நினைத்தீர்களேயானால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே காணப்படுகின்ற இசைக்கருவிகளை எல்லாம் தங்களது ஊர்களில் நடக்கின்ற திருவிழாக்களில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நோயற்ற வாழ்வை உங்களது ஊர் பெறும் என்று சொன்னால் அது மிகையே ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு வாத்தியமாக கருதப்படுவது. இயற்கையிலே ஒரு நாதம் இருக்கின்றது, அந்த நாதத்தை கொண்டு ஒரு உயிர் இருக்கின்றது என்று சொன்னால் அதுதான் சங்கு. அந்த சங்கானது மூன்று வகைப்படுத்தப்படுகிறார். முதல் வகையாக பால் சங்கு என்றும், இரண்டாவது வகையாக போர் சங்கு என்றும், மூன்றாவது வகையாக கோமடி சங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பால் சங்கு என்பது இடம்புரி சங்கினையே பால் சங்கு என்று சொல்லுகிறார்கள். இந்த இடம்புரி சங்கானது இசைக்கப்படுகின்ற பொழுது இந்த ஆலயங்களுடைய நிகழ்ச்சிகளிலும் மற்றும் சவ ஊர்களில் ஊர்வலங்களிலும் இந்த சங்கானது பயன்படுத்தப்படுகின்றது. இரண்டாவது வகையாக குறிப்பிடப்படுகின்ற போர் சங்கானது போர்களிலே மன்னர்கள் வெற்றி பெற்றதனுடைய அடையாளமாக இந்த சங்கினை இசைக்கப்படுகின்றது. அதனை போர் சங்கு என்று சொல்லுகிறார்கள். போரிலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்களும் போரிலே வெற்றி பெற்றவர்களும் இசைக்கப்படுவதுதான் அந்த போர் சங்கு. மூன்றாவது வகையாக கோமடி சங்கு என்று சொல்லுகிறார்கள். அந்த கோமடி சங்கானது பசுவின் மடியிலே வைக்கின்ற பொழுது பசுவானது தானாகவே பால் சுரக்கும் தன்மையை கொண்டது அந்த கோமடி சங்கு. இப்படியாக மூன்று வகையாக சங்குகள் இருக்கின்றது. இதனை தமிழன் தன்னுடைய வாழ்க்கையிலே அத்தியாவசியமான பொருளாக இருந்தது. ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பாக கூட அனைவரின் வீட்டின் வாசப்படியிலேயும் இந்த சங்கானது புதைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த கலாச்சாரம் எப்படி மாறிவிட்டது என்பதனை புரியாத அளவிற்கு மாறிவிட்டார்கள். ஆகவே சங்கும் சாணமும் மனிதனுக்கு முக்கியம் என்பதனை தமிழன் உணர்ந்த காரணத்தினால் இந்த இரண்டையும் தன்னுடைய வாழ்க்கையிலே அத்தியாவசியமான பொருளாக வைத்திருந்தார்கள். அப்படி போற்றப்படுகின்ற சங்குதான் இந்த பால் சங்கு. இந்த பால் சங்கினை இன்றைக்கு அனைத்து விதமான விழாக்களிலும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இன்றைக்கு சுபகாரியங்கள் நடக்கின்ற விஷயங்களில் இந்த சங்கினை பயன்படுத்தப்படுவதில்லை. சங்கு என்று சொன்னாலே மங்கள பொருட்கள் தான் என்று குறிப்பிடு குறிப்பிடுகின்றன நம்முடைய நமது சிற்றிலக்கியங்கள் அனைத்து இலக்கியங்களும். ஆனால் சங்கானது இன்றைக்கு ஒரு அவச்சடங்காக, சவச்சடங்காக, சவசடங்கு நடக்கின்ற இடங்களில் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகின்றது. இது தமிழனுடைய பெருமையை இழக்கின்ற தருணமாகத்தான் கருதுகின்றோம். ஆகவே ஒவ்வொரு தமிழனும் தனது வீடுகளிலே இந்த சங்கானது பயன்படுத்தப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த சங்கினை சிறு வயது முதலே கற்றுக்கொண்டு நாதம் செய்தால் கண்டிப்பாக மருத்துவமனையிலே சென்று பலூன் ஊதுகின்ற நிலைமை யாருக்குமே வராது. நுரையீரல் தன்மை கண்டிப்பாக வளரும். அந்த நுரையீரலுடைய சுவாசத்தன்மை கண்டிப்பாக வளர்ந்து அவர்கள் நோயற்ற இருதய பிரச்சனை இல்லாமல் வாழ்வார்கள் என்று சொன்னால் அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே பலூன் ஊத தேவையில்லை என்று யாரெல்லாம் தமிழர்கள் நினைக்கின்றீர்களோ உங்களது வீடுகளிலே கண்டிப்பாக இந்த சங்கினை பயன்படுத்துங்கள். அப்படிப்பட்ட சங்குதான் இந்த சங்கு. இது கடற்கரை ஓரங்களிலே கிடக்கின்ற கடைகளிலே விற்கிறார்கள். ஒவ்வொருவரும் இந்த சங்கினை வாங்கி பயன்படுத்துங்கள் என்று தங்களின் பொன்னான பாதங்களை கேட்டு விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சின்னம்,
நாம் பார்க்கின்ற பழமையான இசைக்கருவிகளிலே திருச்சின்னம் என்று சொல்லப்படுகின்ற வாத்தியம்தான் இந்த திருச்சின்னம் என்று சொல்லப்படுகின்ற வாத்தியம். இந்த திருச்சின்னம் என்ற வாத்தியமானது திருஞான சம்பந்த காலத்திலேயே பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றது. இந்த திருச்சின்னம்தான் இன்றைக்கு அனைத்து வாகனங்களிலும் ஹாரன் என்று சொல்லப்படக்கூடிய ஒலிபெருக்கி கருவிகளுக்கு மூல காரணமாக இருக்கின்ற மூலக்கருவிதான் இந்த திருச்சின்னம். இன்றைக்கு அந்த இரண்டு கருவிகள் ஏன் அந்த வாகனங்களிலே இரண்டு கருவிகள் வைக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி யாருடைய மனதிலும் எழவில்லை. ஆனால் அந்த இரண்டு கருவிகள் தான் இந்த இரண்டு கருவிகள். ஆகவே அதற்கு மூலக்கருவிகளாக இருக்கின்ற இந்த திருச்சின்னமானது பழம்பெரும் காலத்திற்கு முன்பாகவே தமிழன் கண்டுபிடித்தான் என்பதற்காக சான்றாக இருக்கிறது இந்த இசைக்கருவி. இந்த இசைக்கருவியில் இருந்து வருகின்ற நாதங்களானது மற்ற ஒரு ஒலியிலிருந்து, ஒரு ஒலியினுடைய பெருக்கியிலிருந்து எவ்வளவு சத்தம் வருமோ அந்த அளவிற்கு ஒரு மிகைப்படுத்தக்கூடிய ஒரு ஒலியாக இந்த இசைக்கருவியிலிருந்து நாதம் வருகின்றது. இது தற்பொழுது சில ஆலயங்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறார்கள், சில நிகழ்ச்சிகளிலும் பயன்படுத்துகிறார்கள், அநேக இடங்களில் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனால் அனைத்து ஆலயங்களிலேயும் அனைத்து நிகழ்ச்சிகளிலேயும் இந்த இசைக்கருவிகளை பயன்படுத்தினால் கண்டிப்பாக இது உயிர் பெறும் என்று சொன்னால் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்பொழுது இந்த திருச்சின்னத்தை இசைத்து காண்பிப்போம்.
கொக்கரை.
இதனுடைய இந்த கருவியினுடைய பெயர் கொக்கரை. இந்த கருவியானது, இந்த கருவிக்கு ஆதாரம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் திருவலங்காட்டிலே காரைக்கால் அம்மையார் பாடிய பதிகத்திலே இதற்கான ஆதாரம் இருக்கின்றது. துத்தம் கைக்கிள்ளை விளரித்தாரம் உழை இலி ஓசைப்பண் கிழுமப்பாடி சச்சரி கொக்கரை என்று காரைக்கால் அம்மையார் பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட கொக்கரை என்ற வாத்தியம்தான் இந்த வாத்தியம். இந்த வாத்தியத்தினுடைய இந்த வாத்தியத்துடைய தன்மையை பார்த்தால் இது மாட்டுக்கொம்பினால் செய்யப்பட்ட வாத்தியங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக தமிழகத்திலே பரவலாக இசைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தற்பொழுது எங்குமே இசைக்கப்படவில்லை என்பதுதான் இதனுடைய தன்மை. இது மாட்டு கொம்பினாலே முழுக்க முழுக்க செய்யப்பட்டது. இதன் உள்ளே எந்த விதமான தன்மையும், உள்ளே எந்த அடைப்பும், எந்த விதமான தடைப்பொருளுமே உள்ளே இல்லை. ஆனால் இதனுடைய தன்மையை பார்த்தோமேனால் ஒரு காளை மாடு எப்படி கத்துமோ அதனுடைய ஒளியானது இதுக்குள்ளே வருகின்றது. இந்த கொக்கரை என்ற வாத்தியமானது காரைக்கால் அம்மையாருடைய பதிக பதிகத்தில் மட்டுமில்லாமல் திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் போன்ற அனைத்து தேவார பாடல்களிலேயும் இந்த கொக்கரை என்ற வாத்தியம் காணப்படுகின்றது. அப்படி சிறப்புமிக்க இந்த வாத்தியத்தை யாருமே பயன்படுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய சிறப்பு. சற்று காலங்களுக்கு முன்பாக ஆன்மீக கண்காட்சியில்தான் இந்த வாத்தியம் மேடை ஏற்றப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த கொக்கரை வாத்தியமானது மாட்டு கொம்பினால் செய்யப்பட்டது என்பது இதனுடைய சிறப்பு. சிவபெருமான் தனது இடது பக்க இடுப்பிலே இதனை இதனை அணிந்திருக்கிறார் என்பது இதனுடைய மற்றொரு சிறப்பு. ஆகையால் சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கின்ற நந்தியம்பெருமானுடைய கொம்புதான் இந்த வாத்தியம். இது இன்னும் மிகைப்படுத்திய சிறப்பு என்று சொன்னால் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட இறைவனுக்கு உகந்த பிரியமான இந்த வாத்தியத்தை அனைத்து சிவாலயங்களிலேயும் பயன்படுத்தினால், அனைத்து விழாக்களிலும் பயன்படுத்தினால் இது இதன் தன்மையை பெருக்கும் என்று சொன்னால் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சிவாய நம. இந்த வாத்தியங்களை இப்பொழுது இசைத்து பார்ப்போம்.
கொம்புத்தாரை,
திருச்சிற்றம்பலம். நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய தமிழனுடைய பழம்பெரும் கருவிகளில் இந்த வாத்தியம் கொம்பு வாத்தியம் என்று சொல்லுவார்கள், அல்லது கோணத்தாரை என்று சொல்லுவார்கள். இந்த வாத்தியமானது எஸ் போன்ற ஒரு அமைப்பிலே, ஆங்கில வார்த்தையிலே எஸ் போன்ற ஒரு வடிவிலே இருக்கும். இந்த வாத்தியமானது ராஜ உபச்சாரங்களில் ஒன்றாக திகழ்ந்தது. அனைத்து நிகழ்ச்சிகளிலும் இந்த வாத்தியத்தை யார் இசைக்கிறார்களோ அவர்கள்தான் முன்வரிசையிலே நிற்பார்கள். அந்த தனித்தன்மையும் சிறப்பும் இந்த வாத்தியத்துக்கு உண்டு. இந்த வாத்தியத்தினுடைய தன்மையினால் இது எப்படி பிளிரும் என்று சொன்னால், யானை எப்படி பிளிருகின்றதோ அது போன்ற ஒரு இசையை கொடுக்கின்ற வாத்தியம் இது. கோணத்தாரை என்றும் கொம்புத்தாரை என்றும் போற்றப்படுகின்றது. இப்பொழுது தஞ்சாவூர் போன்ற ஊர்களிலே இந்த வாத்தியங்களை பயன்படுத்துகிறார்கள். மற்ற பகுதிகளிலே இந்த வாத்தியங்களை பயன்படுத்துவதில்லை. அங்கேயும் சிறிது தொழில்கள் எல்லாம் நலிந்து வேறு தொழிலாக இந்த வாத்தியத்தை இசைக்கிறவர்கள் மாறிவிட்டார்கள் என்பதுதான் இதனுடைய சிறப்பாக இருக்கின்றது. ஆகவே தமிழர்களாகிய நாமெல்லாம் இது போன்ற வாத்தியங்களை நாம் பயன்படுத்தி இதனுடைய சிறப்பை மேம்படுத்த வேண்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகையால் உங்களது ஊர்களில் நடக்கின்ற நிகழ்ச்சிகளில் இது போன்ற கோணைத்தாரையும் கொம்புத்தாரையும் வாசிக்கப்பட வேண்டும். இந்த வாத்தியங்கள் ஒரு காலங்களிலே அரசருடைய அறிவிப்பு இசைக்கருவியாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மன்னன் வருகின்றான் என்ற ஒரு செய்தியை அனைவருக்கும் தெரிவிப்பதற்காகவும் இந்த இசைக்கருவிகள் இசைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக ஒரு மேன்மை மிகுந்த ஒரு வாத்தியமானது இன்றைக்கு நலிவு அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் தமிழுடைய சிறப்பாக இருக்கின்றது. ஆகவே இது போன்ற ஒரு நிலைமையிலிருந்து நாம் இந்த இசைக்கருவியை காப்பாற்ற வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும் என்பதனை இந்த தருணத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆக ஆகையால் தங்களது ஊர்களில் நடக்கின்ற விழாக்களில் இந்த வாத்தியங்களை பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது இந்த வாத்தியங்களை இசைப்போம்.
எக்காளம்,
நமது பழமையான இசைக்கருவிகளிலே எக்காலம் என்ற ஒரு கருவியை பார்க்க இருக்கின்றோம். அந்த எக்காலம் கருவியானது இதுபோன்று ஒரு மூன்று முதல் ஐந்து அடிக்குள்ளாக இருக்கும். இது போன்று நகாசு என்று சொல்வார்கள். அந்த இது போன்ற ஒரு அமைப்பினை, மூன்று அமைப்பினை கொண்டதுதான் எக்காலம். எக்கு என்று சொன்னால் உயர்வானது, காலம் என்று சொன்னால் நீளமான ஓசை. உயர்வான நீளமான, அதாவது தடைப்படாத ஒரு ஓசை என்பதுதான் இதனுடைய உட்பொருள். எக்கால கூத்து என்பதே தமிழ்நாட்டிலே ஒரு காலத்திலே இருந்திருக்கின்றது. அந்த எக்கால கூத்தானது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் செய்து வந்தார்கள். ஆனால் தற்போது அந்த எக்கால கூத்து என்ற ஒரு நாடகமோ அந்த நிகழ்ச்சியே இப்பொழுது இல்லை என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய தன்மையாக இருக்கின்றது. அப்படியாக இந்த இசைக்கருவிகள் பல இடங்களிலே பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது சில இடங்களிலே மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள். தற்பொழுது தஞ்சாவூர் பகுதியிலே இந்த இசைக்கருவிகளை தஞ்சாவூர் பெரிய கோவிலிலே பயன்படுத்துகிறார்கள். ஆகையால் இது போன்ற கருவிகளை நமது ஊர்களிலே நடக்கின்ற திருவிழாக்களில் பயன்படுத்தினால் இது உயர்வை அடையும் என்று சொன்னால் அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த எக்காலத்தை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது தொலை தூரத்திலே இருக்கின்ற ஒரு பெரிய ஊராக இருந்தாலும் அந்த ஊர் முழுக்க ஒரு செய்தியினை அனுப்புவதற்காக இந்த எக்காலம் என்ற கருவியானது பயன்படுகின்றது. ஒரு நீண்ட ஓசையானது இந்த எக்காலத்திலிருந்து வருகின்றது. அப்படிப்பட்ட நீண்ட ஓசையை அனுபவிக்கின்ற தன்மையின் பொழுது நம்முடைய காதுகளிலே நீளமான ஒரு அதிர்வானது உணரப்படுகின்றது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியானது வளர்ந்து அனைவருக்கும் நோயற்ற வாழ்வை மாதிரியான வாத்தியங்கள் கொடுக்கின்றது. ஆகையால் நோயற்ற வாழ்வை உங்களது ஊருக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற வாத்தியங்களை தங்களது ஊர்களிலே நடக்கின்ற திருவிழாக்களில் பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது இந்த வாத்தியங்களை எப்படி இசைப்பது என்பதை காண்போம். திருச்சிற்றம்பலம். நமது தமிழருடைய பழம்பெரும் இசைக்கருவிகளிலே அடுத்ததாக பார்க்கக்கூடிய வாத்தியங்கள் நெடுந்தாரை என்று சொல்லப்படக்கூடிய இந்த வாத்தியம். இந்த வாத்தியமானது ஒன்பது அடி வரையிலே இருக்கின்றது. ஏழு அடியிலிருந்து ஒன்பது அடி வரை அல்லது பதினோரு அடி வரையிலே இந்த தாரைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள் தமிழர்கள் என்பது சான்றுகள். அப்படிப்பட்ட இந்த வாத்தியத்தினுடைய முனைப்பகுதி பார்த்தீர்களானால் குறுகியும் இதனுடைய அடிப்பகுதியானது சற்று யானையுடைய கால்பாதம் எப்படி இருக்கின்றதோ அது போன்று அகன்றும் இருக்கின்றது. இப்படியாக இருக்கின்ற இந்த வாத்தியத்தினுடைய பெயர் நெடுந்தாரைகள். இந்த நெடுந்தாரைகள் தற்பொழுது சவ ஊர்வலங்களில் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் மற்ற எந்த நிகழ்ச்சிகளிலும் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனால் இந்த வாத்தியங்களுக்கு இறைவனே அசைகின்றான் இசைகின்றான் என்பது நமது திருவாசகங்கள் தேவாரங்கள் எல்லாம் குறிப்பிடுகின்றது. அப்படிப்பட்ட தேவாரங்கள் திருவாசகங்களிலே குறிப்பிடப்படுகின்ற இந்த வாத்தியமானது எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்பதுதான் இன்றைய தமிழ் இந்த இசைக்கருவியினுடைய தன்மை. ஆகவே இது போன்ற வாத்தியங்கள் நெடுந்தொலைவிலே இருக்கின்ற மக்களையும் ஈர்க்கின்ற அளவிற்கு இதனுடைய சத்தமானது இருக்கின்றது, இதனுடைய ஒலியானது இருக்கின்றது. நெடுந்தொலைவிலே அறிவிப்பு கருவியாகும் இந்த தாரைகளை நமது தமிழர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். மன்னர்கள் வருகின்றார்கள், மன்னர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள், மன்னர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவிப்பு செய்தியை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த தாரைகளானது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படி மன்னர்களுடைய அறிவிப்பு வாத்தியங்களாக, அறிவிப்பு இசைக்கருவிகளாக இருந்த இருந்த இந்த வாத்தியங்கள் வேற்று நாட்டு கலாச்சாரங்கள் வந்தவுடனே நாம் மாறிவிட்டோம் என்பதுதான் இன்றைய இந்த இசைக்கருவியுடைய தன்மை. ஆகவே இந்த வாத்தியங்களை இனிமேலாவது சவ ஊர்வலங்களில் மட்டும் பயன்படுத்தப்படாமல் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பயன்படுத்தினால் கண்டிப்பாக தமிழுடைய தன்மை மேம்படும் என்று சொன்னால் அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்பொழுது இந்த வாத்தியத்தை எப்படி இசைப்பது என்பதனை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நாம் பழமையான இசைக்கருவிகளில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கருவி துத்தேரி. இந்த துத்தேரி இசைக்கருவியானது தற்பொழுது கரூரிலே நடக்கின்ற பசுபதிநாதருடைய ஆலயத்திலே பள்ளியறை என்ற ஒரு நிகழ்ச்சியிலே பயன்படுத்தப்படுகின்றது. அங்கு இருக்கின்ற அடியார் சரவணன் அவர்கள் இந்த கருவியை பயன்படுத்துகிறார்கள். இப்பொழுது தற்பொழுது இந்த இடத்தில் மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள். இந்த துத்தேரி வாத்தியமானது தற்பொழுது நமது நாட்டிலே ட்ரம்பட் என்று சொல்லுகிறார்கள். அந்த ட்ரம்பட் ஆனது துளை வைத்து இருக்கும், இது துளை இல்லாமல் இருக்கும். ஆகவே இந்த ட்ரம்பட், அந்த ட்ரம்பட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாத்தியத்தினுடைய மூலக்கருவிதான் இந்த துத்தேரி. இது மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே இசைக்கப்பட்டதற்கு நம்மளிடம் சான்றுகள் இருக்கின்றது, காரைக்காலமுடைய பதியங்கள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட கருவிகளை எல்லாம் நாம் விட்டுவிட்டு இப்பொழுது பிளாஸ்டிக் கருவிகளுக்கு நாம் மாறியிருப்பது நம்முடைய அறியாமையை பறைசாற்றுகின்றது. ஆகவே இதுவரையில் அறியாமையில் நாம் இருந்தாலும் இனிமேலாவது அறிந்து இது போன்ற இசைக்கருவிகளை பயன்படுத்தி நாம் நோயற்ற வாழ்வை நமது ஊரிற்கு கொடுக்க வேண்டும் என்பதனை அனைத்து தமிழர்களும் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்பொழுது இந்த வாத்தியங்களை இந்த வாத்தியத்தை பார்த்தால் சற்று வளைந்து நெளிந்து இருக்கின்ற மாதிரியாக இருக்கின்றது. இந்த வாத்தியத்தினுடைய அடிப்பகுதியானது யானுடைய கால் எப்படி இருக்குமோ அது அது மாதிரியான ஒரு பகுதியாகும். இதனுடைய முனைப்பகுதி சற்று குறைவாகவும் இருக்கும், அடிப்பகுதி அகன்று இருக்கும். குறைவான காற்று, அதாவது நாம் இசைக்கக்கூடிய காற்றானது, செலுத்தப்படக்கூடிய காற்றானது ஒரு இடத்திலே சென்று வளைந்து நெளிந்து இன்னொரு இடத்திலே வருகின்ற பொழுது அது பெரிய ஓசையாக கிளம்புகின்றது என்பதனை இந்த கருவியானது காட்டுகின்றது. இது போன்ற கருவிகளை எல்லாம் எப்படி தமிழன் கண்டறிந்தான், இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், பழம் காலத்திலே நமது மனிதன் வேட்டையாடுகின்ற காலத்திலே அந்த கானகத்திலே வேட்டையாடிவிட்டு வேட்டையாடிய விலங்குகளை அங்கேயே எலும்புகளை எல்லாம் விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். அந்த எலும்புகளில் இருக்கின்ற சதைகள் எல்லாம் காய்ந்து பல நாட்கள் பொறுத்து மீண்டும் மனிதன் அதே இடத்திற்கு வருகின்ற பொழுது அந்த எலும்பு துண்டுகளை வைத்து இசைக்கின்ற பொழுது ஓசை வெளிவந்திருக்கின்றது. அப்படியாக ஒவ்வொரு எலும்புகளிலிருந்தும் வந்த ஓசைதான் ஒவ்வொரு கருவியாக இங்கு இருக்கின்றது. இது போன்ற அந்த எலும்பிலிருந்து வந்த ஓசைதான் இன்றைக்கு இது போன்ற அன்றைக்கு எலும்பு, இன்றைக்கு இந்த உலோகம். அப்படியாக தமிழன் இப்படிதான் இசைக்கருவிகளை கண்டறிந்தான் என்பதுதான் இன்றைய சான்று. ஆகவே இது போன்று பழம் நெடும் காலமாக இருக்கின்ற வாத்தியங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாம் இன்றைக்கு பிளாஸ்டிக் வாத்தியங்களுக்கும் இது போன்ற ட்ரம்பட் போன்ற வாத்தியங்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய வரலாறுகளை மறந்து விடாதீர்கள். உங்களது வரலாறுகளை கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். அவரவர் ஊர்களிலே நடக்கின்ற திருவிழாக்களிலே புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு இது போன்ற இசைக்கருவிகளை தங்களது ஊர்களிலே பயன்படுத்துங்கள். பயன்படுத்தி இசை உணர்வையும் தமிழனுடைய தனித்தன்மையையும் பெருக்குங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது இந்த வாத்தியத்தை எப்படி இசைப்பது என்பதனை காண்போம்.
தற்போது நான் வைத்திருக்கும் இந்த கிட்டார் எனப்படும் நரம்பு இசைக்கருவிக்கு கூட நம் தமிழர்கள் பயன்படுத்திய யாழ் இசைக்கருவி தான் முன்னோடி என்று கூறப்படுகிறது. இப்படி நம் தமிழ் இசைக்கு மிக தொன்மையான வரலாறு இருந்தும் கூட இன்னும் வந்து பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. அதில் சிலவற்றை தான் நீங்கள் இந்த வாரம் பார்த்தீர்கள். அடுத்த வாரம் புதைந்த வரலாறு நிகழ்ச்சியில் வேறு ஒரு தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.